அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. திருமறை கூறும் தலையாய பிரார்த்தனைகளிலே இன்றைய தினம் வந்து ஒரு முக்கியமான ஒரு பிரார்த்தனை, நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட ஒரு பிரார்த்தனை 11வது அத்தியாயத்திலே 47வது வசனமாக இடம்பெறுகிறது. அதாவது ஒரு பிரார்த்தனை இறைவனிடத்திலே கேட்பது என்பதும் மனிதன் வந்து தனக்கு எது தீங்கானதோ அதையே மனிதன் வந்து கேட்கக்கூடிய ஒரு நிலையிலே இருக்கிறான். தனக்கு எதிரானதையே இறைவனிடத்திலே கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருப்பதின் காரணத்தினால் அதை விட்டுமே அல்லாஹ்விடத்தில் நாம் பாதுகாப்பு தேட வேண்டிய ஒரு துவா. கால ரப்பி இன்னி அவுது பிக்க அன் அஸ்அலுக்க மா லைசலி பிஹி இல்முன் வ இல்லா தக்ஃபிர்லி வ தர்ஹம்னி அகும் மினல் ஹாசிரீன். என்னுடைய இறைவா, எனக்கு அறிவில்லாத ஒன்றை உன்னிடத்தில் நான் கேட்பதை விட்டும் உன்னிடத்திலே நான் என்ன செய்கிறேன், பாதுகாவல் தேடுகிறேன். நீ என்னை மன்னித்து என் மீது கருணை புரியாவிட்டால் நிச்சயமாக நான் நஷ்டவாளிகள் ஒருவனாக ஆகிவிடுவேன் என்று நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து கேட்டாங்க. ஏன்னு சொன்னால் அவங்க வந்து தன்னுடைய பிள்ளையை அந்த வேதனைக்குரிய நாளின் தீங்கை விட்டு அல்லாஹ்விடத்தில் வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ வந்து என்னுடைய மகன்தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டதுனால அல்லாஹ் வந்து என்ன செஞ்சிட்டான், அவன் உங்களுடைய மகன் கிடையாது, அவனிடத்திலே நல்ல அமல்கள் கிடையாது, எனவே அவனை வந்து உங்கள் மகன்னு நீங்கள் சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து கண்டிச்சதற்கு பிறகு எனக்கு அறிவில்லாத ஒன்றை உன்னிடத்திலே கேட்பதை விட்டும் உன்னிடத்திலே நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்று நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த பிரார்த்தனை. இதே போல தான் நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைய விஷயங்களிலே நமக்கு எதிரான விஷயங்களையே நம்ம வந்து பிரார்த்தனையாக நம்ம வந்து கேட்போம். ஆனால் அதில் இருக்கக்கூடிய அந்த மறைவான தீங்கை நாம் அறிய மாட்டோம். எனவே தான் எது நன்மை இல்லையோ அதை நம் இறைவனிடத்திலே நாம் வந்து கேட்பதை தவிர்க்க வேண்டும். எனவே இந்த ஒரு பிரார்த்தனை நாம் வந்து அல்லாஹ்விடத்திலே பொதுவாக நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்திலே நன்மையையே நாம் இன்ஷா அல்லாஹ் கேட்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.